நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கும் சத்தியத்தை குறித்த வேத பகுதிகளை ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சத்தியம் என்னும் கச்சை. ஆங்கிலத்துல சொல்லணும்னா Belt of truth. இத நம்ம குறிப்பான சில வசனங்கள் மூலமாகவும் பார்க்கலாம். முக்கியமாக தேவனுக்கு இந்த சத்தியமே கச்சையா இருக்குன்னு சொல்லி ஏசாயா பதினொன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும். அந்தப்படியாக நீதியை அரைக்கட்டாக சத்தியத்தை இடைக்கச்சையாக உடையவராக தேவன் காணப்படுவதாக ஏசாயா குறிப்பிட்டிருக்காரு. இந்த கச்சைங்கிறது ஆங்கிலத்துல பெல்ட்னு சொல்லப்படுது. இந்த பெல்ட்டுங்கிறது நம்ம ட்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியா முழுமை பெறறதுக்காக உடுத்துகிறதாக இருக்கு. அந்தபடியா சத்தியம் அவருக்கு இடைக்கச்சைன்னு சொல்லும் போது சத்தியமே தேவனின் முழுமையை குறிக்கிறதாக இருக்கு. அப்படியாக தேவனுடைய முழுமையே நாம் சர்வாயுத வர்க்கமாக தரித்து கொள்ளணும்னு சொல்லி எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும். அப்படியாக சத்தியத்தை நாம கச்சையாக அறையில கட்டணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த Belt of truth அணிந்து கொண்டு நாமும் முழுமை பெறணுங்கிறத குறிப்பிடுகிற விதமா இருக்கு. தேவனுடைய முழுமையை குறிக்கிற சத்தியமானது நமக்குள்ளார இருக்கிற சர்வாயுத வர்க்கமாக நம்மை முழுமைப்படுத்துகிறதாக இருக்கணுங்கிறத இந்த வசனங்கள் தெளிவாக காண்பிக்குது. அப்படி சத்தியமானது நமக்குள்ளார நிறையும் போது அதுவே நம்முடைய முழுமையை குறிக்கிறதாக இருக்கு. அது மாத்திரம் இல்ல, இந்த சத்தியத்தை அணிந்தவர்களாக நாம இருக்கும் போது நமக்குள்ளார ஆயத்தம் காணப்படுகிற விதமாக இருக்கு. ஏன்னா இந்த அரை கட்டுங்கிறது சில வசனங்களை நமக்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. முக்கியமா லூக்கா பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உங்கள் அரைகள் கட்டப்பட்டதாகவும் உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும்னு. இது எஜமான் கல்யாணத்துல இருந்து வந்து கதவு தட்டும் போது உடனே விழித்திருந்து திறக்கும்படியாக மனுஷர்களுக்கு ஒரு உவமையை சொல்றாரு இல்லையா, அதற்கு முன்பாக சொல்லப்பட்ட வரியாக இருக்கு. அது என்றென்றைக்கும் இருக்கிற ஒரு ஆயத்தத்தை காண்பிக்கிறதாக இருக்கு. அப்படியாக இந்த அரைக்கட்டு ஒரு முழுமையோடு கூடிய ஆயத்தத்தை காண்பிக்கிறதாக இருக்கு. அது மாத்திரம் இல்லாம ஒன்னு பேதுரு முதல் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கிலத்துல சொல்லணும்னா ப்ரிப்பேர் your minds, அதுவும் ஆயத்தத்தை குறிக்கிறதாகவே இருக்கு. அப்போ இந்த சத்தியமானது நமக்குள்ளார முழுமையும் ஆயத்தத்தையும் கொடுக்கிறதாக இருக்கு. அந்தப்படியாக நாம காணப்படும் போது தேவ மகிமையானது நமக்குள்ளார காணப்படுகிறதாக இருக்கும். ஏன்னா தேவன் இந்த சத்தியத்தையே இடைக்கச்சையாக கொண்டிருக்கிறாருங்கிறத வசனம் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. அப்படியாக நம்முடைய மனம் புதிதாகும் போது நாம மறுரூபமாக்கப்பட்டு தேவனுடைய முழுமையை பெற்றுக்கொண்டவர்களாக மாறுவோம். அதற்கு நமக்கு இந்த சத்தியமே உதவி செய்து அதை இந்த வார்த்தைகள் தெளிவாக காண்பிக்குது. இப்படியாக தேவன் நமக்கு அருளி செய்த சத்திய வார்த்தைகளை பற்றி கொண்டு நம்முடைய அறைகள் கட்டப்பட்டதாகவும் முழுமையோடு கூடிய ஆயத்தம் காணப்படுபவர்களாகவும் இருக்க தேவன் விரும்புகிறாரு. இதை அறிந்து கொண்டு சத்தியம் என்னும் கச்சையை நம்முடைய அறையில கட்டிக்கொண்டு முழுமையும் ஆயத்தமும் உடையவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சத்தியம் என்னும் இடைக்கச்சையுடையவராய் நீங்க இருப்பது போல எங்களையும் அதை அறையில் கட்டினவர்களாக காணப்படணுங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமா எங்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க தகப்பனே. சத்தியமே எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில எங்களை முழுமையாக்குது. அது எந்த நாளும் எங்களுக்குள்ளார இருக்கிற ஆயத்தத்தை காண்பிக்குதுங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு தெளிவுபடுத்தின தயவிற்காய் நன்றி தகப்பனே. அப்படியாய் உம்முடைய சத்தியம் என்னும் கச்சையை எங்கள் அறையில் கட்டினவர்களாய் எல்லா விதத்திலும் முழுமை பெற்றவர்களாய் ஆயத்தத்தோடு காணப்பட தேவரீர் எங்களை நடத்தியருளுங்கப்பா. இந்த நாள்ல ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த சத்தியத்தினால் நிரம்பினவர்களாயும் சத்தியம் என்னும் கச்சையை அறையில் கட்டினவர்களாயும் காணப்பட தேவரீர் அருள் செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.